அங்க யாருக்கு தெரியும்? எங்களுக்கே தெரியும். அவங்க வந்தாங்க ஒரு மொழி தெரியும், அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்.
நாங்கள் கடற்கரையில நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும். பார்த்துருக்க ஆட்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலையாக கிடக்கு.
நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துற மயங்கி போயிருக்காங்க.
தாயக பகுதியில விசித்திரமான முறையில ஒரு படகொன்று கரையொதுங்கி இருக்கிறது. பலருடைய கவனத்தையும் வைத்திருக்கு, பெரிய பரபரப்பாக மாறி இருக்கு. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் பகுதியில படகானது 100 பயணிகளோட கரையொதுங்கி இருக்கிறத வந்து மீனவர்கள் அதிகாலை வேளையில கண்டு அதை வந்து உரிய தரப்புக்கு அறிவித்த சந்தர்ப்பத்துல பலருக்கும் காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவங்கள் வந்து அங்க வெளியாகி இருக்கு. குறிப்பாக வந்து படகு மியன்மாருக்கு சொந்தமானது என்றும் மியன்மார் பகுதியில இருந்து புலம்பெயர்ந்து செல்வதற்காக தயாராக இருந்த ஒரு படகு திசை மாறி முல்லைத்தீவு கடற்பகுதியில வந்து கரை ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமையும் சொல்லப்படுகிறது. முல்லைத்தீவுல முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியில வந்து இந்த படகானது கரை ஒதுங்கி இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. படகை வந்து பாக்குறதுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு ஊடகவியலாளர்கள் என்று நிறைய மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் அந்த கடற்கரை பகுதியில வந்து குவிந்து இருக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல மயக்கமான நிலையிலையும் சுகவீனமான நிலையிலையும் இருக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறதாக வந்து நேரடியா பார்த்த மீனவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீனவ சங்கம், அதாவது முல்லைத்தீவு மீனவ சங்கத்தால வந்து உணவுகள், உலர் உணவுகள் என்ற எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டு சுகாதார திணைக்களங்களால வந்து அவர்களுக்கான பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அங்க இருக்கிற செய்தியாளர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சிறுவர்கள், தாய்மார்கள், அதே நேரத்துல வயது முதிர்ந்தவர்கள் என்று 100க்கும் மேற்பட்டவர்கள் இருப்பது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. அதே நேரத்துல இவ்வளவு காலமும் வந்து இலங்கையிலிருந்து வேற வேற நாடுகளுக்கு படகுகள் மூலம் புலம்பெயர்ந்து செல்வதை நாங்க அறிஞ்சிருக்கிறோம். அதே நேரத்துல மியன்மாரும் வந்து பொருளாதார ரீதியா இலங்கையை விட பின்னடைவான ஒரு நாடாகவும் காணப்படுது. அந்த நிலைமையில அங்க இருக்கிற மக்கள் வந்து வேறொரு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்வதற்கு தயாராக இருந்த நிலையில திசை மாறி முல்லைத்தீவு மேற்கு கடற்பகுதியில வந்து இந்த படகு கரை ஒதுங்கி இருப்பது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக அதிகாலை வேளையில அங்கிருந்த மீனவர்களுக்கு இருந்திருக்கு. அவர்கள் வந்து உரிய தரப்புகளுக்கு அறிவிச்சு அவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குற ஒரு நடவடிக்கையில படையினரும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்துல இந்த 100 பயணிகளையும் என்ன செய்ய போறினோம், என்ன செய்ய போகின்றார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இவர்களுக்குரிய ஒரு சரியான முடிவெடுத்திருக்கிறார்கள். அதாவது திருகோணமலையிலிருந்து ஒரு கப்பல் ஒன்று வந்து இவர்களை வந்து அவர்கள் மீட்டுச் செல்ல உள்ளதாகவும், அங்கு திருகோணமலை துறைமுகத்துல வந்து இவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போகின்றார்கள் என்பது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும், இப்போதைக்கு அதாவது முல்லைத்தீவு பகுதியில வந்து அவர்களுக்குரிய பரிசோதனைகள் அனைத்து முடிவடைந்து அதன் பின்பதாக திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு கடற்பகுதி வழியாக வருகின்ற கப்பலில் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டு அதன் பின்னராக திருகோணமலை துறைமுகத்தில் அவர்கள் மீண்டும் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் வந்து நம்பகத்தன்மையான ஒரு செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. நீங்க இப்ப அது சம்பந்தமான காணொலிகளை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது தொடர்பான புதிய மேலதிக தகவல்கள் ஏதாவது கிடைத்தா உங்களுக்கு நாங்கள் அதை அறிய தருவதற்கு தயாராக இருக்கிறோம்.